SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இன்று கார்த்திகை மாதம் எட்டாம் நாள், நவம்பர் இருபத்தி மூன்று சனிக்கிழமை, அஷ்டமி திதி. இன்று பார்த்தீங்கன்னா பைரவர் அவதார தினம். இன்னைக்கு வந்து பைரவர் வழிபாடு மிக மிக சிறப்பு. மகம் நட்சத்திரம், அமிர்த யோகங்க. இன்னைக்கு முழுக்க முழு முழுவதும் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலை நாலு நாற்பத்தி ஆறு நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால் வரைக்கும் நல்ல நேரம். சூலம் கிழக்கு, தயிர் பரிகாரம். மேஷம், குலதெய்வ வழிபாடு, மனம் மகிழும் நிகழ்வுகள். ஓகேங்களா? குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, பண்ணுவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசு சந்தோஷப்படுற மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ரிஷபம், முதலீடுகள், அதாவது வீடு வாகனம் வாங்குறதுக்கான முயற்சி, அதுல ஒரு முதலீடுகளும் பண்ணுவீங்க இன்னைக்கு. தாயின் மூலமாக நன்மைகள், உங்களுடைய தாயின் மூலமாக நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்க போகுது. மிதுனம், முயற்சிகளில் வெற்றி, சகோதரர்களால் நன்மை. ஓகேங்களா? நீங்க எந்த விதமான வேலை இருந்தாலும் சரிதான், அந்த முயற்சிகளில் வெற்றி, சகோதரர் மூலமாக நன்மைகள். கடகம், வருமானம் பல வழிகளில் வரும், அரசின் மூலமாக நன்மை. வருமானம் பல வழிகளில் வருங்க. சரிங்களா? அந்த மிதுன அதாவது கடகராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா கடகராசி வந்து நீர் ராசி. நீர் எப்படி பல இடங்கள் பாய்தோ அது மாதிரி வருமானம் வந்து உங்களுக்கு வந்து பல வழிகள் வரும். அரசாங்கத்தின் மூலமாக நன்மைகளும் இருக்கு. சிம்மம், தொழில் சார்ந்த முதலீடுகள், உங்களுடைய செலவுகளில் கவனம். ஓகேங்களா? தொழில் சார்ந்த முதலீடுகள் வந்து வந்து இன்னைக்கு பண்ணுவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா தொழிலில் கவனம் வச்சுக்கோங்க. கன்னி, தொழில் அதாவது தொழில் தொடர்பான விரயங்கள் இருக்கு இன்னைக்குங்க. ஓகேங்களா? பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம். தொழிலில் வந்து பண விரயம் வந்து கொஞ்சம் இருக்கு. சரிங்களா? இந்த ஒரு விஷயம் வந்து வாங்கணும், வாங்கினா வந்து இந்த பிஸ்னஸ்க்கான ஒரு, அதாவது இந்த தொழில் பண்றோம், இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மிஷினரி மிஷினரிக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு விரயம் ஒன்று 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 வச்சுட்டு அந்த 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 பார்ட்டை மாற்றினாதான் அந்த மிஷின் மூவ் ஆகும். இப்படி ஒரு சின்ன ஒரு விரயம் இருக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம். சரிங்களா? இன்னைக்கு வந்து பணம் நீங்க யார் கொடுத்தாலும் சரிதாங்க, அது கடனாக கொடுத்தாலும் சரிதான், இல்லை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் தொடர்பாக வந்து ஒரு பொருள் வாங்குறதுக்கு கொடுத்தாலும் சரிதான், இதை வந்து கவனமா இருந்துக்கோங்க. இவ்வளவுதான் கொடுத்தோம் அப்படிங்கிறதும் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுங்க, அவங்களுக்கும் சொல்லுங்க. துலாம், தொழில் வியாபார லாபம், பதவி உயர்வுகள்ங்க. தொழில வியாபாரத்தில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும், பதவிகள் உயர்வு, பதவி உயர்வுங்க. நீங்க வந்து நீங்க தனியார் கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரிதான், அரசாங்கத்து அரசாங்க வேலையில் இருந்தாலும் சரிதான், பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிகம், புதிய தொழில் வேலை தொடர்பான எண்ணம். ஓகேங்களா? புதிய தொழில் வேலை தொடர்பான எண்ணம் வந்து இன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவீங்க, வேலை தொடர்பான எண்ணங்கள் இருக்கு. தனுசு, எதிர்பாராத பணவரவுகள், தந்தையின் உடல்நிலை கவனம். எதிர்பாராத பணவரவுகள் இருக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா தந்தையின் உடல்நலில் கவனம். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இன்னைக்கு சந்திராசம் இருக்கிறதுனால உத்திராட நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. மகரம், கூட்டு தொழில் எதிர்பாராத சிக்கல், நண்பர்களால் விரயம். ஓகேங்களா? கூட்டு தொழில் எதிர்பாராத சிக்கல், ஒரு ஒரு பொசிஷன் போயிட்டே இருக்கும், நம்ம சில கேள்விகள் கேட்போம், அதனால எதிர்பாராத ஒரு சிக்கல் இருக்கு, நண்பர்களால் விரயம். ஓகேங்களா? உங்களுடைய நண்பர்களால் இன்னைக்கு கொஞ்சம் விரயம் இருக்கு, கவனமா பார்த்துக்கோங்க. கும்பம், வாழ்க்கை துணைவர் மூலம் வேலை வாய்ப்பு.
ஓகேங்களா? வாழ்க்கை துணையர் மூலமாக ஒரு வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கும்பராசிக்கு வந்து இன்னைக்கு கிடைக்க போது நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மீனம், குழந்தைகளின் உடல்நிலை கவனம், பூர்வீகம் சார்ந்த கடன். ஓகேங்களா? குழந்தைகளோட உடல்நலம் வந்து கவனமா இருந்துக்கோங்க. ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ஒன்று கூட கவனிச்சுக்கோங்க. இதே டைம் பார்த்தீங்கன்னா பூர்வீகம் சார்ந்த ஒரு கடன் வந்து ஒன்று ஒரு விஷயம் வந்து வரப்போகுது. அதிலையும் வந்து கவனமா இன்னைக்கு இருந்துக்கோங்க. இது வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.